ஓம் செல்லம் சொல்லம்மா. இல்லை இல்லை, அது இன்டர்நெட் கொஞ்சம் ஸ்லோலியாக இருந்தது. ஆ உனக்கா அது சரியா? இன்டர்நெட் இல்லாட்டி சொல்லு, நான் காசு போட்டு வரேன் பாரு நீ இருக்கா. ஓ சரி சரி, நான் ஜி நான் ஸ்ரீலங்கா வேறே கார் எடுத்தாரு, உங்கள் யாருக்கும் சொல்லக்கூடாது நான் இந்த எடுத்தாரேன்னு சரியா? ஃபோட்டோ கிட்ட ஒன்றும் போட்டு விட்றாத, நான் என்னோட சேர்ந்து இந்த ஃபோட்டோக்கள்.
தம்பி தம்பி சாரி சாரி, நீர் மன்மதன் தானே?
செல்லம் அவருக்கு நீ வைபரில் லைனில் இல்லை, அப்புறம் வார அடிக்கிறேன்னா அவருக்கு ஓகே, அவருக்கு அவசியமா சொல்லுங்கண்ணா.
நீர் மன்மதன் தானே?
என்ன தெரியுமா உங்களுக்கு?
தம்பி உண்மை எனக்கு தெரியும் சரியோ? நீர் மன்மதன் தானே? இல்லை
இல்லை நான் இல்லைண்ணா, என்ன மன்மன் இல்லைண்ணா, பேர் என்ன?
தம்பி, நீர் மன்மதன் அது எனக்கு தெரியும். அது சரி, நீர் அடிக்கடி ஸ்ரீலங்காவுக்கு போய் வாரீர் என்ன? என்ன பிஸ்னஸ் செஞ்சு
நான் ஸ்ரீலங்கா போக இல்லையாண்ணா நான்?
தம்பி? என்ன தம்பி சும்மா புல்லுடா விட்டு நிற்கிறீர்? ஆ என்ன தம்பி, நீர் நீர் ஸ்ரீலங்காவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து தொடர்ச்சியாக போய் கொண்டு தான் இருக்கிறீர்.
இல்லை,
ரெண்டாயிரத்தி பதினாலு நீர் போனீரோ இல்லையோ?
அது சும்மா அந்த ஊரை பார்க்கணுமன்றதுக்கான நான் போய் பார்த்துட்டு இந்த ஊரில் கொஞ்சம் செய்ய வேண்டிய விஷயங்கள் செய்து போட்டு வந்தேன் நான், அவ்வளோதானே. இதில் என்ன இருக்குது?
இப்போ நாங்களும் தம்பி என்னென்னு கேட்டால் உங்களோட இப்போ நீர் உருவ போகிற நாடி ஏதாவது டீலிங் பண்ணலாம்ன்ற சொல்லி தான் அப்போ கேட்குறது. நீர் என்னென்னு கேட்டால் எனக்கு ஃபுல்லாக வழி சொன்னிக்கிறீர் உருவ போகிற இல்லைன்னு சொல்லி.
நீங்கள் யாருன்னு தெரியாது, நான் உங்கள்கிட்ட எப்படி என்ன நான் ஊருக்கு போகிற பிஸ்னஸ் செலவெல்லாம் போகிற இல்லை, சும்மா தற்சமயம் போட்டு வரேன். இல்லை ஏன்டா நீங்கள் கேட்டோன்னு டக்குன்னு எனக்கு வந்து பயம் வந்துட்டேன்னு சொன்னால், இப்போ ஊருக்கு போகிறாங்க வராங்க ஏதாவது பிரச்சனை வரும், அதனால் வந்து அங்கே சரி நான் பயந்து தான் எல்லாம் போகிறவ எல்லாரும்.
அங்கே
அதுதான்
அங்கே ஒன்றுக்கு நீர் பயப்பட தேவையில்லை. நீரெல்லாம் துணிஞ்சு செய்யக்கூடியால் உம்முடைய பேருக்கு ஏற்ற விதமாக தான் நீரெல்லாம் செய்வீர். அது சரி தம்பி, நீர் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வவுனியாவில் தங்கி நின்ற நீர்?
என்னென்னு
வவுனியாவில் தங்கி நின்ற நீர்?
ஓமண்ண வவுனியெல்லாம் தங்கி நின்று நான்
என் ஓ வவுனியாவில் தங்கி நின்று தம்பி. அது சரி, அந்த வவுனியாவில் போர்னால் பாதிக்கப்பட்ட புள்ளி உண்டை கல்யாணம் செய்கிறீங்களாக்குமா?
நான் போரால் பாதிக்கப்பட்ட பிள்ளையை கல்யாணம் செய்யணும் தான் நான் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வவுனியால் நான் நான் யாருக்கும் சொல்லலையே, உங்களுக்கு எப்படி தெரியும்?
என்ன தம்பி, நீர் போரால் பாதிக்கப்பட்ட பிள்ளையை கல்யாணம் செய்து அந்த பிள்ளைக்கு வீடு எடுத்து கொடுத்துட்டு வந்த நீர். ஆனால் சர்ச்சில் கைப்பிடிச்ச நீராகுமா? நீர் கத்தோலிக்கா இல்லை ஹிந்துவா?
நான் அதெல்லாம் பார்க்குறேன், நான் எல்லா கோயிலுக்கும் போகிறேன். என்ன இல்லை அதுக்கு புற சரி விடுங்க அண்ணே. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்லை
நீங்கள் ஏதாவது என்ன பிஸ்னஸ் செய்ய போகிறீங்களா? நான் போய் வரக்கு ஏதாவது உங்களுக்கு எதுவும் வேணுமா உங்களுக்கு?
இல்லை இல்லை தம்பி, இல்லை தம்பி, எனக்கு பிஸ்னஸ் இல்லை. நான் பிஸ்னஸ் இல்லை தம்பி. நான் ஏற்கனவே ஸ்ரீலங்காவில் பிஸ்னஸ் செய்து தான் இருக்கிறேன். சரியோ? என்ன நீர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு போய் அங்கே கல்யாணம் செய்தது கொண்ட கொண்ட எல்லாத்தையும் அந்த அந்த பிள்ளைன்ற ஆக்கள் இருக்கல்லோ அவன் என்னோட கதை சொன்னான் இருக்கிறான்.
ஓ
உம்மை தேட சொல்லி சொல்லி இருக்கிறோம். என்ன நீ என்ன புலிடாவா விட்டுன்றாப்பா திடீரியல்? ஆ என்ன பழக்க வழக்கம் தம்பி நீர்? ஆ ம் ஆ
அண்ணா என்னண்ணா இங்கே பாருங்க அண்ணே, சொல்கிறதுக்கு கேளுங்க. சரி இது கதைக்க விடுங்க.
ஆ ஆ ஆ
ரெண்டாயிரத்தி பதினாலில் போனேன் நான். அவன் முகாமில் முகாமில் அந்த பிள்ளை ஒன்று தான் நான் விரும்பித்தேன் விரும்பி தான் கல்யாணம் செய்தேன் நான்.
ஆ
அவங்க வீடு வாசனை எடுத்து கொடுத்து காரை காரு பங்க பங்களான்னு சொல்லி எல்லாமே செய்து தான் விட்டேன் நான்.
ஆ
சரியோ? அவரோட பழக்க வழக்கமும் சரியில்லை.
ஆ
சரியோ? அவரோட நடத்த முறை அப்படி இப்படி தான் எனக்கு பிடிச்சது.
ம்
நான் வேண்டாம்னு கலட்டி விட்டேன் நான். சரியோ? இதுக்கு இதுக்கு இந்த இப்படியான இந்த விஷயத்துக்கு வராங்க இனிமே பாட்டு.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. நீங்கள் போவியல், அங்கே கல்யாணம் செய்வியல், அப்புறம் நாங்கள் வீடு வாசல் எடுத்து கொடுத்துட்டோம், அது செய்துட்டோம், இது செய்துட்டோம், அவன் நடத்த சரியில்லைன்னா நீங்கள் போ போய்க்கிறாப்பா என்ன என்ன யோசனை இல்லை நீங்கள் அங்கே போகிற நீங்கள் அது எல்லாத்தையும் விசாரிச்சு கல்யாணம் செய்கிறது. கல்யாணம் செய்கிறேன்டா இத்தனை இந்த செருப்பு தேய மட்டுமா தெரியுமே. நீங்கள் இப்போ என்ன பொம்மை கல்யாணம் என்ன சொல்லிருக்கிறீர்களாப்பா? ஆ போவேன், கல்யாணம் செய்வேன், விட்டுட்டு வருவேன், என்ன இது?
ஆனால் இங்கே ஆக்களங்கள் அயலட்டையில் தமிழாக இருப்பாங்க.
ஆ ஆ ம்
சத்தம் போட்டு கதைக்காங்க. எந்த விஷயம் நாலு சிவத்துக்கு தான் தெரியும். நீங்கள் உங்கள் நாலு பேருக்கு தெரிய பண்ண வேண்டாம்.
ஓ
அமைதியாக கதைங்க, என்ன டென்ஷன் ஆக்க வேண்டாம். சரியோ? நீங்கள் யாருன்னு தெரியாமல் இங்கே ஆ
இங்கே உண்மை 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 இங்கே இங்கே யார் உண்மையோ? நான் யாருன்னு தெரியுமோ? நான் யாருன்னு தெரியுமாலா?
அதான் அதான் தெரியான்னு சொல்கிறேனே.
ஆ இப்போ என்ன ஆளை தெரியுமா தெரியா? நெஞ்சு வா. ரெண்டா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் நீ போன நீ தெரியுமா உமக்கு அது? ஆ வன்னிக்குள்ளே போய் என்ன செய்ய மையா தம்பி?
இல்லை நான் கேட்குறேன், பொறுங்க வார்.
அது அது அதில் வந்து ஒரு சரி.
நீங்கள் எந்த விஷயம்லாம் தெரிஞ்சுன்னா வந்துருக்கீங்க உங்களுக்கு.
ஆ ஓ ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு போய் நீ செய்த பிள்ளை யாருன்னு தெரியுமா?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு பொண்ணு தான். இப்போ அதுக்கு என்ன பிரச்சனை?
ஆ அவன்கிட்ட அவன்கிட்ட தகப்பன எனக்கு நேற்று அடித்து சொல்கிறான் என்ன, உன் ஃபோட்டோவையும் காட்டுறான் என்ன.
ஆறு
அங்கே போவியல் ஒரு சின்ன ஃபோட்டோ எடுப்பியல், சின்ன சின்ன வைர கோயிலில் வச்சு தாலி கொடி கட்டி இருக்கிறேன் என்ன. அண்ணா நான் எழுத்தெழுத இயலாது, கோயிலில் கல்யாண என்ன சம்பிரதாய முறைப்படி சமய முறைப்படி நாங்கள் இதெல்லாம் கல்யாணத்தை செய்வோம் என்று சொல்லி அதற்கு காசையும் காட்டி ஆ என்னடாப்பா செய்கிற? அது கொட்டில் வீட்டுக்கு இருந்த புள்ளை என்ன?
ஓமண்ணே ஒத்து ஒத்துக்கொள்கிறேன்.
ஆ பொருளால் பாதிக்கப்பட்ட பிள்ளை அதுவும் என்ன?
பாருங்க அண்ணே, அவ புறால் பாதிக்கப்பட்ட பிள்ளை தான்.
ஆ
சரியோ? நான் இங்கேருந்து போனேன், அங்கே மோட்டர் சைக்கிள் ஓடி திரிஞ்சேன், கார் ஓடி திரிஞ்சேன், சன் கிளாஸோட திரிஞ்சேன்.
ம் ம்
அப்படி இப்படி கொஞ்சம் காசில் எல்லாம் செலவழிச்சேன் நான்.
ஆ
அவள் அவனு ஃப்ரெண்டோட ரோட்டில் வந்து போய்க்கு நான் பார்த்தவ சிரிச்சா கதைச்சா பேசினா. நான் வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கிறேன்னு சொன்னேன்.
ஓ
தனக்கு வெளிநாட்டுக்கு வர ஆசையண்டா. நானும் சரி ஓகே ஆசைன்னு சொன்னால் பிரச்சனை இல்லைன்னு கூப்பிடலாம் வேண்டாம். அப்படியே பழக்கமாகி நான் கோயிலில் தாலி கட்ட பண்ணி வந்துட்டது. தாலியே கட்டிட்டேன்.
ஆ ஆ
அப்புறம் ஒரு ஒரு மாதம் அங்கே நிற்கும் பொழுது குடும்பம் நடத்தினேன். இங்கே வந்தேன். அவனோட பழக்க வழக்கம் சரியில்லை, விட்டுட்டேன். அண்ணன்
அப்புறம் வாரம் அங்கே இருக்கிற புள்ளிகள் எல்லாம் பழக்க வழக்கம் சரியில்லை, நீ அப்போ இந்த பழக்க வழக்கம் சரியாடாப்பா? ஆ நீ என்ன நீங்கள் என்ன கதை சொல்லிருக்கிறீங்க? நீங்கள் என்ன வியல்னு கேட்டால் அங்கே போகிற பிள்ளையோட கல்யாணம் செய்த உடனே பிள்ளைகளை உனக்கும் பழக்க வழக்கம் சரியில்லைன்னு சொல்லி இங்கே இருந்துட்டு கூட போ போடுவியல் இல்லைன்னு சொன்னால் அந்த பிள்ளைகளை பற்றி ஒரு வீடியோவில் எடுத்து உங்க யூடியூப் வழியும் அது வழியும் இது வழியும் போடுவியல். இது என்ன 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 சேட்டி அப்படின்னு இருக்கிற?
அண்ணே அண்ணே அவளுக்கு வெளி அவைகளுக்கு வெளிநாட்டு அவள் இந்த ரெண்டாவது கல்யாணம் கல்யாணம் நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கல்யாணம் படல என்ன வெளிநாட்டுக்கு வாரத்துக்கு ஆசை இருந்தவ, அதுதான் நான் அப்படி நடந்து தவறு நடந்து போச்சு, மன்னிப்பு கேட்குறேன்.
ஆ
சரியா?
இந்த இந்த வெளிநாட்டுக்கு போ அங்கே வர பிள்ளைகளுக்கு வெளிநாட்டுக்கு வர ஆசையாக இருக்குன்னு சொன்னால் அதை நீங்கள் வந்து பிள்ளையா இல்லைடாப்பா பயன்படுத்துறீர்கள். ஆ நீ நீங்கள் என்ன சரியாக பயன்படுத்துறீங்களோ? நீ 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 இங்கே வா, நீ வந்துடாப்பா. இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு பதினாறாம் ஆண்டும் போகிறோக்கு நீ வலிக்கிற டிக்கெட் போட்டுட்டேன் எனக்கு தெரியும். ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி தம்பி நீ அங்கே இறங்குற, எனக்கு விளங்கிடுது எல்லாம்.
அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா, போனோம் போன் ஓஃபில் ஓஃபில் அங்கே கிடக்கு.
ஆ சரி. ஆ ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதிமூணாம் தேதி இறங்குற.
சொல்லுங்க
எங்கே இப்போ இப்போ அங்கே இங்கே போகிற, யாழ்ப்பாணத்துக்கு போகிற, எங்கே போகிற என்ன செய்கிறான்ற எல்லாம் தம்பி நீ நினைக்கிறேன்னு கேட்டால் இந்த ஃபேஸ்புக் மற்ற இந்த வாட்ஸ்அப் இந்த ஸ்கைப் இதுகளுக்கால அப்பா உங்க நீங்கள் எல்லாம் செய்கிறீர்கள்ன்ற எங்களுக்கு தெரியுது. சரியோ? நீ நீ எல்லா விளையாட்டும் தெரியுது. அது சரியிடா தம்பி.
அண்ணா. இந்த ஃபேஸ்புக்கு இந்த வாட்ஸ்அப் இந்த வைபர்லாம் நான் பெரிய அளவு யூஸ் பண்ணுறேன். நான் என்னன்னு நாலு பேருக்கு தெரியாது அண்ணன்.
ஆ
நான் வேலை என்று சொல்லி இருக்கிறேன், தனியாக தான் ஒரு ஸ்டூடியோவில் இருக்கிறேன். சரியோ?
ஓ ஓ நோ இப்படி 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 நோ உங்களை உங்களை மாதிரியான உங்களை ஆ
என் வாழ்க்கை போகுது அண்ணன். சரியோ? ஒரு ஒரு நிமிஷம் அண்ணன். சரியா போகுது. என்னோட டீட்டெயில் உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமல் இப்படி தெரிஞ்சோன்னு சொன்னால் அது இப்படி நான் கவலைப்பட போகிறதில்ல. சரியோ? இப்படி கவலைப்படுற நான் வந்து நான் இப்படி வா இப்படி என்ன சொல்கிறது, எந்த வாழ்க்கையில் நான் வந்து கவலைப்படாத தான் இருக்கிறேன். சரியோ? உங்களோட உங்கள்கிட்ட
ஓ நீ நீ உங்க உமக்கு உங்களுக்கு என்ன கவலையடாப்பா? உனக்கு என்ன கவலை? ஆ உன உந்த மனசுக்கு தான்டா கவலை. ஆ ஆ இல்லை இந்த இஞ்சி வா, உனக்கு மனுஷியும் ரெண்டு பிள்ளையும் இருக்குன்றது எனக்கு தெரியாண்ட.
அண்ணா இங்கே நான் போகணும், எனக்கு அலுவல் இருக்குது. சரியா?
நீ என்ன சொல்ற? ஆ அவுட்ட பரிசில் கொண்ட இந்த மனுஷியையும் பிள்ளையையும் விட்டுட்டு முன் கதவெல்லாம் உருக்கி பூட்டி போட்டு தான் நீ போகிற. நீ என்ன அதில் ஒரு மாதத்துக்கு வேண்டிய சாமான் எல்லாத்தையும் வேண்டி உள்ளுக்க போட்டுட்டு பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கும் கொண்டு போகிற இல்லையா? என்ன மனுஷி என்ன பாவம் என்ன
நீங்கள் நீங்கள் என்னோட இப்போ இதில் தேவையில்லாத பிரச்சனை பண்ண போகிறீங்க. சரியா? சொல்லி போட்டேன் அண்ணன்.
என்ன என்ன இங்கே என்ன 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 தேவையில்லை என்ன தேவையில்லை பிரச்சனை போக்கில் தனமாக நடந்துட்டு போய் என்ன உனக்குன்ற மரியாதை?
நீங்கள் எனக்கு ஆறு இங்கே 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 பொறுங்க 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 பொறுங்க
ஆ
இங்கே பொறுமையாக கதைங்க சார். சொல்லி போட்டேன், பொறுமையாக கதைங்க.
ஆ
சரியா? நான் வந்து எனக்கு மனுஷ பிள்ளைங்க இருக்குதான், இரு அவை அவுட் ஆஃப்ஸில் இருக்கணும் தான், அவையில் நான் பூட்டி வைக்கல. அவை ஒழுங்காக தான் இருக்கணும், ஒழுங்காக தான் இருக்கணும், அவை ஒழுங்காக தான் படிக்கணும், ஒழுங்காக தான் வேலை செய்யணும், அவைகளுக்கு ஒழுங்காக தான் நான் காசும் கொடுக்குறேன். சரியா?
ஆ ஆ அப்போ
சரியோ? அதுக்காக எனக்கு மனுஷ பிள்ளை இருக்கு இல்லை இருக்குன்றதுக்காக நான் ஊரில் போனால் கல்யாணம் செய்து விடக்கூடாதோ?
இங்கே வா என்ன
இல்லை, நான் மனுஷ பிள்ளைங்க இருக்குன்றதுக்காக ஊரில் கல்யாணம் செய்து விடக்கூடாதோ? செய்யக்கூடாது. எனக்கு ஆசை பாசம் இருக்க இருக்கு இருக்கக்கூடாதோ?
சரி, நீங்கள் எத்தனை கல்யாணம் செய்யலாம்?
இல்லை, நான் கஷ்டப்பட்ட பிள்ளை தான் நான் வாழ்க்கை கொடுத்தேன்.
கஷ்டப்பட்ட பிள்ளைகளுக்கு தான் வாழ்க்கை கொடுத்தனான்னு சொன்னால் நீங்கள் எத்தனை கல்யாணம் அப்போ செய்யலாம்? ஒரு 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 சட்டம் இருக்கல்லோ, சட்டப்படி எத்தனை கல்யாணம் செய்யலாம்? ஒரு கல்யாணம் தான் செய்யலாம். சரியோ? என்ன நீ என்ன நீங்கள் என்ன இங்கே வா, நீ இந்த இந்த ஃபேஸ்புக்கில் ஆ
அண்ணன் சட்டம் பாருங்க, இந்த மனுஷ உ உணர்வுக்கான சட்டம் தெரியாதுன்னு. சரியோ? எனக்கு நான் ஊரில் போனேன், பாவங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அந்த பிள்ளை என்ன அப்படி இப்படி கதைச்சது பேசிச்சு. சரி, நான் வாழ்க்கை கொடுத்தேன், அவள் நடத்த கெட்டால் போயிட்டா. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு போனேன், அந்த க கஷ்டப்பட்ட புறால் பாக்கி விட்ட பிள்ளைக்கும் நான் அவள் வெளிநாட்டுக்கு வர ஆசையில் இருந்தால் அதை கொடுத்தேன் போனேன். சரியோ? அங்கே அங்கே வந்து எல்லா பிள்ளைகளும் வெளிநாட்டுக்கு வர ஆசையெல்லாம் இருக்கணும். அது தெரியுமா உங்களுக்கு?
ம் அப்போ அதை நீங்கள் பார்க்கிறீர்கள், அவ்வளோதானே. தமிஞ்சவா உனக்கு மனசு உள்ளே இருக்குது, பள்ளிக்கூடத்துக்கு வர்றேன் அங்கே வர்றேன்னு சொல்கிறேன். உண்ட ஃபேஸ்புக்கில் உண்ட மனசையும் நீயும் சேர்ந்தெடுத்த படம், அல்லது நீ உண்ட பிள்ளைகளை தூக்கி வச்சுக்கொண்டு ஒரு பர்த்டேக்கு அதுக்கு இதுக்கு எடுத்த ஒரு படம், அல்ல பிள்ளைகளோட நின்று கேக் வெட்டின ஒரு படம், ஏதாவது ஒரு ஃபோட்டோ இந்த ஃபேஸ்புக்கில் கிடக்கான். உண்ட என்னப்பா இது என்ன குடும்பம்?
ஏன் நான் போகிறோன்னு கேட்குறேன்.
அவன் ஃபேஸ்புக்கில் உள்ள தங்களோட வீட்டில் நடக்கிற குடும்ப சம்பவங்கள் எல்லாத்தையும் உடனுக்குடனே போடுறாங்க. நீ என்னத்துக்கு ஒழிக்கிறாட? நீ என்ன சேட்டி ஆகுற? இங்கே கேட்கப்பறைய ஆக்கள் இல்லைன்னு நினைக்கப்படாது, சரியோ? அங்கே உள்ள பிள்ளைகளுக்கு
அண்ணே இந்த கேட்க போகிற ஆக்கெல்லாம் அண்ணே அதெல்லாம் முடிஞ்சு போச்சு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு சரியா?
ம்
இந்த இப்போ நீ கேட்டீங்கன்னா உங்களுக்கு நான் வெட்ட வேண்டி இருக்கும், மாறுங்க.
இங்கே இந்த நீ என்ன என்ன வந்து ஏத்துறீர், சரியோ? நான் குடும்பாரன் இல்லையா, குடும்பம் இல்லாம இருந்தா உன்னை தூக்கி இப்போ முங்கி போட்டு போயிருப்பேன்டா. நீ என்ன சேட்டி ஆகுற? நீ ரெண்டாயிரத்தி இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதிமூணாம் தேதி ஸ்ரீலங்காவில் ரங்குவியா நீ?
நான் ஆகஸ்ட் மாதம் பதிமூணாம் தேதி பேர் அங்கே போகணும் உங்களுக்கு யார் சொன்னது? அவர் ஆளை சொல்லுங்க இப்போ எனக்கு.
ஆ அங்கே அங்கே வந்து ட்ராவல் ஏஜென்சியில் போய் கேட.
யார் சொன்னது உங்களுக்கு?
எனி நீ ஸ்ரீலங்காவில் போய் கால் வச்சுட்டீங்கன்னா உனக்கு நான் என்ன செய்கிறேன்ட்டு வேற சும்மா சேட்டை விடாது. என்ன இந்த முறை நீ போகிற பிள்ளை யாருன்னு தெரியும் மேடா? என் அக்காண்ட மகள் கவனன் நீ, சரியோ? நீ நீ அதுக்கு தான் நீ எல்லாம் பிளான் பண்ணி கொண்டு போகிற. அவ தான் என்ன அடித்து விசாரிக்க சொன்னது. இந்த ஃபோட்டோ வந்தது என்ன? நீ என்ன சேட்டை விடுற? நான் உன்னை தேடி கொண்டு இருந்தேன் தெரியும். நீ எங்கே எல்லாம் சுற்றி சுற்றி தம்பி என்னில் வந்து மாட்டிட்ட, என்னி தப்ப மாட்ட. இதுதான் இந்த கடைசி. டேய், அங்கே உள்ள பிள்ளைகள் ஒழுங்காக தான் இருக்குது. நீங்கள்லாம் போய் அங்கே உள்ள பிள்ளைகளை பழுதாக்கி போட்டு நடத்த சரியில்லை, ஒழுக்கம் சரியில்லைன்னு கதாட்டி கொண்டு திரிகிறீர்கள். கவனம்.
நிற்கிறாள் தெரியலே. அப்பாடா கட் பண்ணி போட்டாள். ஹலோ ஓ செல்லம் செல்லம் நீ வைபர் கட் பண்ணிட்டா தானே போது இல்லை? ஆ சரி சரி சரியா. இல்லை இல்லை ஒரு அண்ணன் ஒரு ஆள் சின்ன ஒரு குடுக்கல் வாங்கல தான் காய்ச்ச வேறு. நான் வையம்மா நான் நைட் அடிக்கிறேன் உனக்கு. ஆ ம்.